ஒன்டாரியோவிலே அதி பயங்கரமான வீதி விபத்து ஒன்றிலே 3 பேர் உயிரிழந்திருப்பதை தற்போது போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆலிசன் ஒன்டாரியோவுக்கு பக்கத்திலே தான் இந்த விபத்தானது கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவிலே நடந்திருக்கின்றது. ஆன் ஸ்பாட்டிலே 25 வயதான நபர் ஒருவர் உயிரிழந்ததாகத்தான் முன்கூட்டிய செய்திகள் வெளியாகி இருந்த நிலையில் போலீசாரினுடைய மிகப்பிந்திய செய்திகள் தற்போது வந்திருக்கின்றது. அதிலே அந்த விபத்திலே வாகனத்தில் பயணித்த ஏனைய 2 பயணிகள், 25 வயதான பெண் ஒருவரும் 23 வயதான ஆண் ஒருவரும் எக்ஸ்ட்ராவாக உயிரிழந்திருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. மொத்தமாக 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதேவேளை அவர்களுடைய காருடன் மோதிய ட்ரக்கினுடைய பிக்கப் ட்ரக்கினுடைய டிரைவர் கடுமையான காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். நெத்திமுட்டிலே நேருக்கு நேர் 2 வாகனங்களும் எதிரெதிர் திசையிலே மோதி இருக்கின்றது என்பது போலீஸ் விசாரணைகளிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்வெஸ்டிகேஷன் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதாக போலீஸ் தரப்பு கூறியிருக்கின்றது. தொடர்ந்து அடுத்த செய்திக்கு செல்வதற்கு முன்பதாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.